Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது என்றும் இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாய் இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆம், காலம் சமீபமாய் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய வருகைக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஈசாக்கு ஏசாவை ஆசீர்வதிக்கும் போது, உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய், நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியேறி வருவதற்கு கர்த்தர் காலத்தை முன்குறித்து வைத்தார். அதாவது யோசேப்பை அறியாத ராஜா எழும்ப கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆராதனை செய்யவும் பஸ்காவை ஆசரிக்கவும் அவர்கள் பாளையத்தில் தங்கவும் அங்கிருந்து புறப்படவும் ஒரு காலத்தை நியமித்தார். வருஷந்தோறும் ஆலயத்துக்கு போகிற அன்னாள் குறித்த காலத்தில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி சாமுவேலை பெற்றெடுத்தாள். சாலமோன் எழுதிய பிரசங்கி புஸ்தகத்தில் எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்கிறார். மீனின் வயிற்றுக்குள் சென்ற யோனா வெளிவர கர்த்தர் மூன்று பகலையும் மூன்று இரவு என்ற ஒரு காலத்தை நிர்ணயித்து வைத்தார். நாம் குடியிருக்கிற எல்கைகளை கூட முன்குறிக்கப்பட்ட கால தீர்மானத்தின்படி கர்த்தர் செய்கிறார் என்று பவுல் சொல்கிறார். அழ ஒரு காலம், நகைக்க ஒரு காலம், கவலைப்படவும் கண்ணீர் விடவும் ஒரு காலத்தை வைத்திருக்கிற தேவன்தான் ஆசீர்வாதத்தை கொடுக்க ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இதுதான் வாழ்க்கையா, இப்படித்தான் வாழ்க்கையா என்று கேட்பவர்களுக்குத்தான் கர்த்தர் சொல்லுவது என்னவென்றால், விதைக்க ஒரு காலம் உண்டு என்றால் அறுவடை செய்ய ஒரு காலம் உண்டு. தேவையோடு எதிர்பார்ப்போடு கர்த்தரை நோக்கி நம்முடைய விண்ணப்பமும் வேண்டுதலும் எப்போது நிறைவேறும், எப்படி நிறைவேறும், இன்னும் நிறைவேறவில்லையே என்ற கேள்வி நமக்குள் அனுதினமும் எழுகின்றது.
இதற்குத்தான் இன்று கர்த்தர் சொல்கிறார், காலம் சமீபமாய் இருக்கிறது. நமக்கு நன்மை செய்யும்படியான காலம், நம் துக்கம் சந்தோஷமாக மாறும் காலம், நம்முடைய தோல்விகள் ஜெயமாகும் காலம், நம்முடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதற்கும் பதில் கிடைக்கிற காலம், சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தும் காலம், நமக்கு நன்மையும் அதிசயமும் அற்புதமும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் காலம். கர்த்தருடைய காலமும் சமீபமாய் இருக்கிறது. மனுஷன் காலத்தை அறியான். காலங்களையும் சமயங்களையும் உண்டாக்கினவர் அதை அறிந்தவர், அதை மாற்றுகிறவர் கர்த்தரே. காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. எனவே கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சொன்னபடி, அதாவது என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக. நான் கர்த்தர், நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும் என்று நமக்கு சொன்னபடியே நாம் நடந்து கொண்டால் நமக்கு வேதனை நீங்கும் காலம், சுகம் கிடைக்கும் காலம், நம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்தவை நிறைவேறும் காலம், அற்புதம் அதிசயம் நடக்கும் காலம், ஆசீர்வாதம் உண்டாகும் காலம் நமக்கும் சமீபமாய் இருக்கிறது. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தையும் உம்முடைய வருகைக்கு ஒரு காலத்தையும் எங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாற ஒரு காலத்தையும் வைத்திருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கட்டளையின்படி நடந்து கற்பனைகளை கை கொண்டு வாழ கர்த்தர் நீர் கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.